இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகும் அம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
நல்லா சாமியை கும்பிட்டுக்கையா. கல்யாணம் ஆகி மொதல் வருஷம் தலை பொங்கல் உங்கள் ரெண்டு பேருக்கும் சீரும் சிறப்புமாக ரெண்டு பேரும் வாழணியா. தை பிறந்தா வழி பிறக்குன்றதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அடுத்த வருஷம் எங்கள் கொள்ளு பேரம்பேத்தியோட நீங்கள் பொங்கலை கொண்டாடணும்.
பாட்டி கொண்டாடிடுவோம்.
இதுக்கு மட்டும் உடனே வாயை திறந்து ஊன்னு சொல்லுவான். இவ்வளோ நேரம் அட்வைஸ் பண்ணாங்களே, அப்போ வாயை திறந்தானா பாரு.
இதுக்கெல்லாம் நீ என்ன கழுவி ஊற்ற வேணாம், கமெண்ட்ஸில் நம்ம சப்ஸ்கிரைபரே கழுவி ஊற்றுவாங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம சொந்த ஊரில் வந்து நம்ம வீட்டில் பொங்கல் கொண்டாடுறது, அதுவும் என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி அவன் பொண்டாட்டியோட மொதல் வருஷம் பொங்கல் கொண்டாடுறான். எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா?
தங்கச்சி இருந்தப்போ கொண்டாடினது இந்த மாதிரிலாம் பொங்கல். அதோட இந்த வருஷம்தான் கொண்டாடுறோம்.
எங்கே டவுன்லலாம் கேஸ் அடுப்பில் வச்சுட்டு விட்டுறோம். கிராமத்து பக்கம் தானே இந்த மாதிரி விறகடுப்பு கூட்டி சூரியனை பார்த்து வணங்கி பொங்கலை வைக்கிறோம். அதுவும் உண்மைதான் பாட்டி. இங்கே தான் நம்ம ட்ரெடிஷ்னலாக பண்ணுறோம். வில்லேஜ்லலாம் எங்கே நம்ம கேஸ் அடுப்பில் வச்சுருவோம்.
சரி பாட்டி, எல்லாருக்கும் ஒரு பொங்கல் விஷயத்தை போட்டு விடுங்க.
ரெண்டு பேரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க விட்டு கொடுத்து சீரும் சிறப்புமா நீடூடி வாழணும். அதுதான் இந்த மாமாவோட ஆசை.
கண்டிப்பாக மாமா.
சரியா சரியா, நல்லா சாமியை கும்பிட்டுக்குங்க. அடுத்த வருஷம் பொங்கலுக்கு என் பேரனோ பேத்தியோ வந்திருக்கணும்.
சரிம்மா, கண்டிப்பாக. அதான் பாட்டி சொல்லிட்டாங்களே, பாட்டி பேச்ச நான் என்னைக்காவது மீறி இருக்கேனா?
ஏய்,
நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நேத்தியே பொங்கல் வீடியோ போட முடியல, கொஞ்சம் டைம் இல்லை பார்த்துக்குங்க, அதனால தான் லேட்டு.
பொங்கல் அப்படின்றதுனால இங்கே கொஞ்சம் அப்படியே வேலையாக போயிடுச்சு. அதனால தான் பொங்கல் வீடியோ எடுக்க முடியல. இதுவுமே சிம்பிளாக தான் எடுத்து போட்டிருக்கோம், ஏன்னா டைம் இல்லை.
எங்கள் ரெண்டு பேருக்கு தலை பொங்கல் அப்படியே வாழ்த்து சொல்லிட்டு போயிடுங்க.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாமல் பொங்கலை நல்லபடியாக கொண்டாடிட்டு மகிழ்ச்சியோடு வாழணும்னு இந்த பாட்டியும் கேட்டுக்கிறேன்.
சரி ஓகே, அடுத்து நம்ம தர்மாவுக்கும் இது தலை பொங்கல் தான். எப்படி கொண்டாடுறான்னு போய் பார்த்துடலாமா மாமா?
ம் போலாயா, அடுத்தது அங்கே தான் போய் அவனை பார்த்துட்டு வரணும்.
ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு சாருமதி எங்கே கூட்டிட்டு வாங்கய்யா, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போட்டோம். மாமா பேத்தியை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. பொங்கல்லாம் கொண்டாடி முடிச்சோன்னே இங்கே வர சொல்லுங்கள்.
ஏன் பாட்டி, நீங்கள் எல்லாருமே வரலாம்ல?
இல்லையா, போயிட்டா அப்புறம் நம்ம எல்லாருக்கும் செய்யணும்னு நினைப்பாங்க. இருக்கட்டும், அவங்க மொத மொதல் அவங்க பொண்ணோட கொண்டாடுறாங்க, நம்ம நடுவில் போய் நிற்கக்கூடாதுல்ல. அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும்.
அதுவும் சரிதான். சரி பாட்டி, நாங்கள் மட்டும் போய் ஒரு வாழ்த்து சொல்லிட்டு வந்துடுறோம். சரியா, நீங்கள் போயிட்டு வாங்க.
இப்படிலாம் ஒரு நல்லது கெட்டது வரும்போது என் பேத்தி தனியாக இருக்காளேன்னு எத்தனை நாள் வசனப்பட்டிருப்பேன். என் வசனம் பூரா இந்த வருஷம் தீர்ந்து போச்சு.
இதுக்கப்புறம் எங்கள் பேத்திங்களை நாங்கள் விட்டுருவோமா? நீங்களும் அவங்க கூடயே தான் இருக்கணுன்றது தான் எங்களோட விருப்பமும்.
கண்டிப்பாங்க ஐயா, என் பேத்தி சந்தோஷப்படுறதை எட்டேந்து பார்த்தா கூட எனக்கு போதும். உங்களுக்கு இருக்கிற பெரிய மனசுக்கு என்ன கூட வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க? ஆமாம்மா, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு அவளை வளர்த்து ஆளாக்கியிருக்கீங்க. முழு பலனும் உங்களுக்கு தானே. அதனால நீங்கள் தான் அவள் சந்தோஷப்படுறதை கூட இருந்து பார்த்துக்கணும். சரிங்கம்மா சரிங்கம்மா. என் பிள்ளைங்க இப்படி ரெண்டும் ஒன்றா நின்றுடாதான்னு எத்தனை வருஷமாக ஏங்கி போய் நின்றுருக்கேன். இப்போ என் புள்ள வாரிசை சுமந்துக்கிட்டு என் முன்னாடி நிற்கிது. எனக்கு மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம், அடுத்த வருஷம் என் இன்னும் ரெண்டு பிள்ளைங்களும் இதே மாதிரி ஜோடியாக வந்து நிற்கணும். நாங்கள் தலை பொங்கலை கொண்டாடணும். கண்டிப்பாக அத்தை மாமா கவலைப்படாதீங்க, நான் அடுத்த வருஷம் மித்ரனுக்கும் மித்ராவுக்கும் தலை பொங்கல் தான் கண்டிப்பாக.
போதும் போலீஸ் மாமா, வாக்குறுதி அள்ளி கொடுக்காதீங்க, நடக்கிறத பேசுங்கண்ணே.
நடக்காத வாக்குறுதியை என்றைக்கும் அள்ளித்தர மாட்டேன் குழந்தையா. நடத்தி காட்டுவோம் அப்படின்னு மனசில் தோணுனா மட்டும்தான் அள்ளி கொடுப்பேன், சரியா? நடத்திடுவோம். அதானே, அடுத்த வருஷம் என் சின்ன தங்கச்சிக்கும் தலை பொங்கல் வரணும்ல. ஏன் மச்சான் அடுத்த வருஷம் உங்களுக்கு தலை பொங்கல் வேணாமா? எங்க மாப்பிள்ள, அதுக்கப்புறம் அதை பார்த்துப்போம். அதெல்லாம் முடியாது, என் மச்சானுக்கு அடுத்த வருஷம் தலை பொங்கல் தான். சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க. நானே இப்படி ஒரு பொங்கலை கொண்டாடினது இல்லை பாட்டி. எங்கள் ஊர்லலாம் ஏதோ அம்மா கேஸ் அடுப்பில் வைப்பாங்க, அதோட படைச்சு சாப்பிட்டு வீட்டில் உட்காந்து டிவி பார்ப்போம். இங்கே தான் நிறைய என்டர்டைன்மெண்ட் இருக்கே.
ஆமாய்யா, கிராமத்து சைடெல்லாம் பொங்கல் கொண்டாடுவோம். இந்த மாதிரி சூரிய பொங்கல் தான் வைப்போம். அடுத்தது மாட்டுக்கு கொண்டாடுற பொங்கலும் இங்கே கொண்டாடுவோம். நம்ம வீட்டில் ஆடு மாடு எல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கும் பொங்கல் வச்சு இங்கே நல்லா பெருசாகவே கொண்டாடுவோம். அதுக்கு மறுநாள் நம்ம கருநாள்னு சொல்லிட்டு அதையுமே நல்லா செலிப்ரேட் பண்ணுவோம்.
பரவாயில்ல பாட்டி, நாங்கள்லாம் பொங்கல் தீபாவளிக்கு உட்காந்து டிவி பார்க்குறதோட சரி.
ஆமாம் மாமா, இங்கெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும், ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. பொங்கல்னா பெரிய திருவிழா மாதிரி நடக்கும்.
அப்படியா? சரி சரி, இந்த வருஷம் தான் எங்கள் கல்ல பார்த்துருவோம்.
ஆமாம், உங்களுக்கு வேறு தலை பொங்கல் ஒரே ஜாலி தான். ஏய் என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கியா? அடுத்த வருஷம் உனக்கும் தலை பொங்கல் தான். சரிக்கா சரிக்கா, உடனே என்ன கலைப்ப
சரி தங்கம், எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து சொல்லிடுவோமா?
சொல்லிடலாங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆமாம், my dear friends and families எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்,
எந்த பெண்ணோடும்
ஹாப்பி பொங்கல், இனிய தைத்திருநாள்
இனிய தைத்திருநாள் வாழ்த்துக்கள்.
எழுவது காமமே,
வாழ்த்துக்கள்.
அப்புறம் என்னோட ஸ்டோரியை கண்டினியூ பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க.
அடி உன்னோடு தோணலையே.
ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thanks.
சிறு முந்தானை மூடிடும் தெய்வமே, உன்ன முத்தாட தோணலையே.
First of all, அடுத்தது என்னோட ஸ்டோரி மித்ராவோட ஸ்டோரி தான் வரப்போகுது கம்மிங் எபிசோட்ஸில். அதுக்குமே நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணணும்.
ஆமாங்க, இது வரைக்கும் எங்களை எல்லாரோட லவ் ஸ்டோரிக்கு சப்போர்ட் பண்ணீங்க.
சுத்தமுள்ள உத்தமி குணத்துக்கு இந்த மனம் விழுந்தாச்சு.
அதே மாதிரி அடுத்தது என்னோட தங்கச்சி, என்னோட அண்ணன், அவங்க ரெண்டு பேரோட எபிசோட்ஸ் தான் வரப்போகுது. அதுக்கும் நீங்கள் ஆதரவு தரணும்.
அவ முத்து பல்லு தெரியும் சிரிப்புக்கு மொத்த உசு பறி போச்சு.
பார்க்கலாங்க, மச்சான் என்ன தாண்டி லவ் பண்ணாலும் பண்ணுவாப்புல. அட்மின் அவருக்கு என்ன ஸ்டோரி வச்சிருக்காங்கன்னு தெரியல, அப்படியே சப்போர்ட் பண்ணி விட்டுருங்க சரியா? இருந்தாலும் தர்மா அளவுக்கு லவ் பண்ண முடியாது அவனால. அதை மீறி லவ் பண்ணிட்டான்னா நீங்கள் சப்போர்ட் கொடுத்துருங்க சரியா? இதெல்லாம் சார் மாதிரி தர்மா தான் உங்களோட பெஸ்ட் லவ்வபிள் கப்பலாக இருக்கும்.
ஏலே ஏலே மருது, இவ எந்த ஊரு கருது?
என் தங்கத்துக்கும் எனக்கும் தான் ஃபர்ஸ்ட் ஓட்டு, அதுக்கப்புறம் தான் இவங்க தான் எங்கள் லவ்வை பீட் பண்ணணும். அப்படி பீட் பண்ணிட்டாங்கன்னா ஓட்டை போட்டு விட்ருங்க.
பாரு பாரு தங்க தேரு தேரு மேல மாசி வீதி வருது.
மாப்பிள்ள நாங்களும் லவ் பண்ணியிருக்கோம் மாப்பிள்ள. மச்சான் வேற கோச்சிக்கிட்டு அப்படி. சரி மச்சான், லவ்வை பார்த்துருவோம். அடுத்த எபிசோட்ஸ்லாம் நாங்களும் வெயிட்டிங் தான் உங்களை பார்க்கறதுக்கு. இந்த மச்சினிச்சி உங்கள் லவ் ஸ்டோரியும் பார்த்துடலாமா?
பார்த்துடலாமாம்மா, எங்கள் எபிசோட்ஸும் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி நாங்களும் பண்ணியிருக்கோம்ல.
அது சரி அது சரி. பாவம் நம்ம ஃபேமிலிஸ்லாம் நிற்கிறாங்க, அவங்க முன்னாடி இந்த டாபிக்லாம் பேசி இன்னும் கழுவி ஊற்ற போகிறாங்க. பொங்கல் வாழ்த்து சொல்லிட்டோம், நம்ம கிளம்புவோம். அடுத்த ஃபேமிலிஸ் அவங்க போய் மீட் பண்ணட்டும்.
ஆமாம் ஆமாம், அப்புறம் நம்மளை திட்டுவாங்க, உங்கள் அப்பா அம்மா முன்னாடியே இப்படிலாம் வாய் அடிச்சிட்டு இருக்கீங்களேன்ட்டு.
சாரிங்க, அவங்களெல்லாம் மியூட்டில் வச்சுட்டு நாங்கள் பேசுகிறோம்னு நினச்சிக்கோங்க சரிங்களா? ஃபேமிலி முன்னாடி பேசுகிறோன்னு வேறு கழுவி ஊற்றாதீங்க. விடு மச்சான், அரசியலில் இதெல்லாம் சக்கஜம்மப்பா. அது சரி அது சரி. ஓகேங்க, எல்லாரும் பொங்கலை சூப்பராக செலிப்ரேட் பண்ணுங்கள். நம்மளால் வீடியோஸ் அதனால தான் கண்டினியூவாக போட முடியல, எல்லாரும் மன்னிச்சிருங்க. பொங்கல் செலிப்ரேஷன் எங்கேயுமே ஃபோர் டேஸ் நல்லா போகும், எங்கேயுமே நல்லா செலிப்ரேட் பண்ணுவோம். அதனால தான் என்னால் கண்டினியூவாக வீடியோ எடுக்க முடியல. இருந்தாலும் பொங்கல் செலிப்ரேஷன் சொல்லணும் இல்லைங்களா? எனக்கு தலை பொங்கல், ராம்க்கு தலை பொங்கல். ஸோ அதனால தான் நாங்கள் எல்லாரும் ஒரு விஷஸ் போட்டு போகணும்னு வந்தோம். இதுவே டைம் இல்லைங்க எடுக்கிறதுக்கு, ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு மேனேஜ் பண்ணி எடுத்திருக்கேன்.
ஆமாம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் சரிங்களா? கோச்சுக்காரங்க வீடியோ வரல அப்படின்னு சொல்லிடலாம். பொங்கல் ஹாலிடேஸ் முடிச்சு ரெகுலராகவே வீடியோ வரும். இன்னையோட நம்ம பொங்கல் செலிப்ரேஷன் காமிக்கிறது முடிஞ்சுது. ஏன்னா கண்டினியூஸாக பொங்கல் செலிப்ரேஷன் ஒன் வீக் எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னா அடுத்தடுத்தவங்களோட கதை வந்து நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. அதனால் அந்த ஸ்கிரிப்ட் அப்படி டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும்.
அதனால் எங்கள் லவ் ஸ்டோரியை அடுத்தடுத்த எபிசோட்ஸில் காட்டுவாங்க. இன்னையோட நம்மளும் பொங்கல் செலிப்ரேஷனை முடிச்சுக்கிறோம். எல்லோரும் ஹாப்பியாக பொங்கல் செலிப்ரேட் பண்ணுங்கள்.
ஓகேங்க, பாய்.
அனைவருக்கும் இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள். எல்லாரும் அவங்கவுங்க ஃபேமிலியோட ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுங்கள்.
என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு, என்கிட்ட வந்து நின்றுக்கிட்டு இருக்க?
நம்ம வீட்லேயும் கெட்டி மேலே சத்தம் கேட்காதான்னு நினச்சி ஏங்கிட்டு இருந்தேன்லங்க, அதுக்கான நேரம் வந்துருச்சு.
என்ன சொல்ற?
ஆமாங்க, நம்ம மூத்த பிள்ளை கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டான்.
அவன் தான் பிடிச்சபடியில நின்னானே, கல்யாணம் இப்போதைக்கு தேவையில்லை, என் தம்பி சரியானாதான் கல்யாணம்னு. அவன் பண்ண திமிருக்கு இவன் என்ன பண்ணுவான்? இவனுக்கு இவனே தண்டனை கொடுத்துட்டு உட்காந்துருக்கான். நம்மளும் ஆயிரம் வாட்டி சொல்லியாச்சு.
இல்லைங்க, அஜயும் சேர்ந்து தான் சொன்னான், அவங்க அண்ணன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான்னு சொல்லிட்டு. நானே அந்த பொண்ணு யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு இருந்தேன். அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போனல, அங்கே தான் அந்த பிள்ளை வேலை பார்க்குது.
அங்க வேலை பார்க்குதா? யாரு என்ன?
ஆமாங்க, அந்த பொண்ணு டாக்டர் தான். அந்த பொண்ணு நம்ம ஹாஸ்பிட்டலில் தாங்க வேலை பார்க்குறா.
அப்படியா? உண்மையாவ சொல்ற? கரெக்டாக விசாரிச்சியா?
அதெல்லாம் விசாரிச்சிட்டாங்க, விசாரிக்காமல் இருப்பானா?
ம், பொண்ணு அப்பா அம்மாலாம் யாரு அந்த டீட்டெயில் பார்த்துட்டியா?
ஆ, நம்மளுக்கு தெரியுங்க, ராஜேந்திரன் நம்ம பெல்ட் டாக்டர், தலையில் ஒருத்தர் பெல்ட் போட்டுட்டு கைட்டாமலே இருப்பார், நம்மளுக்கு கூட தெரிஞ்சவர் தான்.
ஆமாம்மா, அவரோட பொண்ணு ட்ரைனிங் விஷயமா ஒரு வாட்டி என்ன கூட பார்த்து பேசியிருந்தாரு, விக்ரம் கிட்ட பேசணும்னு சொல்லி.
ஆமாங்க, அந்த பொண்ணே தான், அவர் பொண்ணு தான்.
நல்ல குடும்பமா? அவர் பொண்ணு டாக்டருக்கு தான் படிச்சிருக்கு, எனக்கு தெரியும். விக்ரம் கிட்ட ட்ரைனிங் சேர்த்து ஒரு விஷயமா என்கிட்டயும் பேசியிருந்தாரு, விக்ரம் கிட்டயும் பேசியிருந்தாரு. அந்த பொண்ணு தான் சொல்றியோ? நம்மளுக்கு வசதியெல்லாம் எதுவும் தேவையில்லை, வசதி வாய்ப்பெல்லாம் பார்க்கல. அஜய் ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொன்னப்ப நம்ம வசதியை பார்க்குறோன்னு சொல்லல, அவன் மனசு தான். அவனுக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொன்னா நம்மளும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் நினச்சோம். ஆனால் என்ன பண்ணுறது, அந்த பொண்ணு அவனை ஏமாத்திட்டு போயிடுச்சு. ஒரு பொண்ணு நம்மள லவ் பண்ணுறாளா லவ் பண்ணலையா, அவள் உண்மையா இருக்காளா இல்லையான்னு கூட தெரியாம பண்ணுறானேன்னு தான் அவன் மேலே நம்மளுக்கு கோவம்.
இது அப்படிலாம் இல்லைங்க, பிள்ளைங்க விருப்பத்துக்கு தானே வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம விக்ரம் ஒரு முடிவெடுத்தா தெளிவாக தான் இருக்கும்.
சரி, அப்போ அவர்கிட்ட நான் ஃபர்தராக அடுத்தது என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ஜாதகம் கேட்குறேன். அந்த பொண்ணுக்கும் பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்குன்னு தாங்க அஜய் சொன்னான்.
பொங்கல் அதுவுமா காலையிலே நல்ல செய்தி சொல்லியிருக்க. அடுத்த வருஷம் நம்ம பிள்ளைக்கு தலை பொங்கலாக இருக்கணும்.
நீங்கள் ஜாதகத்தை வாங்குங்க பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஜாதகம் பார்க்க தேவையில்ல, மனசு ஒத்து போயிடுச்சு. ஜாதகத்தை பார்த்து அதில் ஏதாவது ஒன்று சொன்னான்னா நம்மளுக்கு மனசு தாங்காது. அதனால ஜாதகத்தை பார்க்க வேணாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், ஜாதகம் பார்த்து வைக்கிறதுல மட்டும் எத்தனை கல்யாணம் வந்து சிறப்பாக அமைஞ்சிருது. ஜாதகம் பார்த்து வச்சாலும் சரி, பார்த்து வைக்கலனாலும் சரி, அவங்கவுங்க எடுத்துக்கிட்டு வாழற முறையில தான் இருக்கு வாழ்க்கை.
ஆமாங்க, அப்போ அவங்க வீட்டில் போய் பேசிடுவோமா?
நான் அந்த சைட் போகும்போது அவர் கிளினிக்கில் அவர்கிட்ட பேசிடுறேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் பார்க்குற விஷயத்தை பற்றி பார்த்துக்குவோம். ம், சரி சரிம்மா, நீயாச்சும் உன் பிள்ளையாச்சு, நான் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுறேன். நம்ம வீட்லேயும் கல்யாண சாப்பாடு போடுறதுக்கு நேரம் வந்துருச்சு.
ம் சரிங்க.
நல்லபடியாக ஒரு வாழ்க்கை அமைஞ்சு அடுத்தது சின்னவனுக்கு ஒரு வாழ்க்கை நல்லபடியாக அமைஞ்சிச்சுன்னா பரவாயில்ல. கோடி கோடியாக பணம் இருந்து என்ன பண்ணுறது, வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லையே.
அதெல்லாம் இருக்குங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அவனுக்குமே நல்ல வாழ்க்கை கடவுள் கொடுப்பாரு.
கொடுத்தா சரிதான். ரெண்டு பிள்ளைக்கும் ஒரே மேடையில் கல்யாணம் நடந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான்.
பார்ப்போங்க, தலையெழுத்து என்னென்னு எழுதியிருக்கோ அதுபடி தானே நடக்கும்.
எல்லாரும் தலைப்பொங்கல்னு சொல்கிறானுங்கம்மா. எனக்கு கூட தான் தலைப்பொங்கல். தாலி கட்டினா தான் தலைப்பொங்கலா? தாலி கட்டினாலும் என்னால் பார்த்தது இந்த வருஷம் தான். அதனால எனக்கு தலைப்பொங்கல் தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தலைப்பொங்கல் தானே? ச்சே, ஒரு அட்டனன்ஸை போட்டு போவோம். காலையிலே ஆளை பார்த்துட்டு போவோம்னு பார்த்தா காணமே. நம்ம கெஸ்ஸிங் படி வரணுமே. நம்ம தான் ஓவர் எக்ஸ்பெக்டேஷனில் வந்துட்டோமோ? வேட்டியெல்லாம் கட்டிக்கிட்டு நடக்க தெரியாத வேற நடந்து வந்திருக்கோம். பார்ப்போம் வரலான்னு. இதுக்கும் அந்த சைடு போய் பார்ப்போம். அந்த சைட்லேருந்து தான் வருவா எப்பயுமே. அதனால் அங்கே நின்று ஃபோக்கஸை போடுவோம்.
அங்கே நின்று என்ன பண்ணிகிட்ருக்காரு? ஒருவேளை நம்ம அவரை தேடி வந்த மாதிரி அவரும் நம்மள தான் தேடிட்டுருக்காரோ? எதுக்கும் கிட்ட போய் ஃபோக்கஸ் பண்ணி பார்ப்போம்.
எங்கே ஆளை காணோம்? கால் பண்ணி பார்ப்போமா? கால் பண்ணால் ஓவராக பண்ணுற மாதிரி இருக்கும்.
எந்த பெண்ணோடும் எழுவது
பார்ப்போம், கண்டிப்பாக வருவா, எனக்கு தெரியும்.
ஹலோ,
காமமே, அடி உன்னோடு தோணலையே. சிறு முந்தானை மூடிடும் தெய்வமே, உன்ன முத்தாட தோணலையே. சுத்தமுள்ள உத்தமி குணத்துக்கு இந்த மனம் விழுந்தாச்சு. அவ முத்து பல்லு தெரியும் சிரிப்புக்கு மொத்த உசு பறி
என்ன நீ எங்கள் ஏரியா பக்கம்?
சும்மா தான்.
போச்சு.
என்ன தான் பார்க்க வந்தேன்னு சொன்னால் குறைஞ்சா போயிடுவான்.
ஆமாம், நீங்கள் என்ன இந்த டைமில் வெளியில்?
ம், பொங்கலுக்கு போட வெல்லம் இல்லையா, எங்கள் அம்மா வாங்கிட்டு வர சொன்னாங்க.
அது சரி அது சரி, வெல்லம் நிறையாவே வாங்கிட்டு போங்க.
அம்மா நீங்கள் எங்கே இந்த பக்கம்?
அதே தான் எங்கள் அம்மா வெல்லம் வாங்கிட்டாங்க, ஆனால் பொங்கலில் போட முந்திரி பருப்பு தான் இல்லையா, அதான் கொஞ்சம் வாங்கிட்டு வர சொன்னாங்க. உருட்டுவோம், நம்மள யார் கேட்பா?
அது சரி, முந்திரி பருப்பு வாங்கிட்டீங்களா?
இல்லைங்க, இனிமேல் தான். நீங்கள் வெல்லம் வாங்கிட்டீங்களா?
இல்லை, இனிமேல் தான் வாங்கணும்.
ஏங்க
ம் சொல்லுங்கள்.
சாரி உங்களுக்கு சூப்பராக இருக்குது.
ம் ம் thanks. உங்களுக்கும் இந்த ட்ரெஸ் நல்லா தான் இருக்குது.
Thank you. அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் பொங்கல் விஷஸ் சொல்லிடுவோமா?
சொல்லிவிடுவோம் சொல்லிடுவோம். நம்மளுக்கு வேறு அதிக ஃபேன்ஸ் இருக்காங்க. நம்ம பொங்கலுக்கு வந்து விஷ் பண்ணலன்னா அப்புறம் கோச்சிப்பாங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க? நேற்று எங்களால் விஷஸ் போட முடியல, இன்றைக்கி தான் விஷஸ் போட முடிஞ்சது, தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஆமாங்க, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்றைக்கி விஷ் பண்ணிடலாம். கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம், அதான் வீடியோ போட முடியல.
எங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்பவே ஃபேன்ஸ் அதிகமாக இருக்கீங்க, ரொம்ப thanks first of all.
ஆமாங்க, உங்களை இந்தளவுக்கு நாங்கள் ரீச் பண்ணியிருக்கோன்றதை நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.
இந்த சந்தோஷத்தோட எங்கள் ரெண்டு பேரோட பொங்கல் விஷஸும் உங்ககிட்ட நாங்கள் சொல்லிக்கிறோம். ஆமாங்க, அக்ஷயா அண்ட் விக்ரம் சார்பாக பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Happy Pongal to all.
சரிங்க, எல்லோரும் பொங்கல் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். நம்ம தமிழர் திருநாள் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். கிராமப்புறங்களெல்லாம் எல்லாருமே ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். பொங்கல் லீவால் தான் எங்களாலையுமே வீடியோ போட முடியல, நாங்களுமே நல்லா செலிப்ரேட் பண்ணுவோம்.
As usual one or two டேஸில் நாங்கள் கண்டினியூவாக வீடியோ போட ஆரம்பிச்சிருவோம்.
சரிங்க, எங்கள் அம்மா வேறு திட்டுவாங்க, நான் முந்திரி பருப்பு வாங்கிட்டு போகிறேன், அவங்க வெல்லம் வாங்கிட்டு போவாங்க, சரிங்களா? ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்கள பார்க்குறதுக்குலாம் வரல. ஜஸ்ட்டு நான் கடைக்கு போக வந்தேன், அவங்களும் கடைக்கு போகிறதுக்கு தான் வந்தாங்க. பார்க்கங்க எவ்வளோ நாள் இப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்ட்டு. சரி, ஓகே, எல்லோரும் ஜாலியாக இருங்க, மகிழ்ச்சி பொங்கட்டும் உங்கள் வாழ்க்கையில்.
ஓகேங்க, எல்லோரும் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுங்கள். எப்படிலாம் நீங்கள் செலிப்ரேட் பண்ணீங்கன்னு நம்ம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே எங்களுக்கும் ஒரு விஷயத்தை போட்டு போயிடுங்க.
ஓகேங்க, பாய்.
பாய். பட்டு, இன்னைக்கு பொங்கல் எல்லாரும் வீட்டில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. நம்மளும் நம்ம ஆசிரமத்தில் செலிப்ரேட் பண்ணுவோம். பட் இருந்தாலும் அம்மாவும் பாப்பாவும் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
சூப்பரா இருக்குல்லம்மா.
ஆமாம், சூப்பராக இருக்குது. அதுவும் பாப்பாவும் அம்மாவும் சூப்பராக எல்லாம் கிளம்பி வந்திருக்கோம்.
ஆமா, நம்ம ட்ரெஸ் சூப்பரா இருக்கு.
சரி பட்டு, சாமிக்கிட்ட நல்லா வேண்டிக்கஎன்ன, பாப்பா கை கால் சுகத்தோட ஆரோக்கியமாக இருக்கணும். அதே மாதிரி பாப்பா மாதிரி நிறைய குட்டி பாப்பா இருக்காங்க, அவங்களுக்கும் நிறைய உதவி கிடைக்கணும், அவங்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோ, சரியா?
சரிம்மா, அவங்களும் எல்லாரும் சூப்பரா இருப்பாங்க. நான் சாமி கிட்ட சொல்லிடுறேன்.
சரிடி தங்கம், நீ சொல்லி சாமி செய்ய மாட்டேன்னு சொல்லுவாரா?
ம் ம்
அப்புறம் என் தங்கம் புது ட்ரெஸ்லாம் போட்டுக்குச்சு. அப்புறம் என்ன வேணும் என் தங்கத்துக்கு போகிறப்ப?
பாப்பாக்கு அப்பா வேணும்.
அப்பளமா? அப்பளம் ஆசிரமத்தில் தருவாங்கடி தங்கம் சாப்பிடும்போது.
அம்மா, அப்பா இல்ல, அப்பா.
அப்பாவா? அப்படி ஒரு வார்த்தை இது வரைக்கும் நம்ம சொல்லி கொடுத்ததே கிடையாது. அப்பா ஏன் கேட்குற? யார் சொல்லி கொடுத்தா உனக்கு?
யாரும் இல்ல, பாப்பாக்கு அம்மா இருக்கு, அப்பா வேணும் அப்படி பாப்பாவே சொல்லும்.
இல்லையே, நீ பேசுறத பார்த்தா நீயா பேசுகிற மாதிரி தெரியலையே. இவ்வளோ நாள் உன் வாயிலேருந்து அப்படி ஒரு வார்த்தை வந்ததே கிடையாது தங்கம். ஒழுங்கா அம்மா கிட்ட உண்மை சொல்லு.
பாப்பாவே தான் சொல்லுச்சு, யாரும் சொல்லல பாப்பாக்கு.
ஹாய்,
நீங்கள் எங்கே இங்கே?
நான் கோயிலுக்கு சாமி கும்பிடலான்னு வந்தேன். பார்த்தா நீ இங்கே நின்றுக்கிட்டு இருக்க. அதான் சரி தெரிஞ்ச பொண்ணாச்சே ஒரு பொங்கல் வாழ்த்து சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
ஓ
ஆமாம், பொங்கல் வாழ்த்து இருக்கட்டும். நீ என்ன யாரோ ஒரு குழந்தைய தூக்கி வச்சுட்டு நிற்கிற?
ம் சும்மா கோயிலில் இருந்த குழந்தை அழகாக இருக்கேன்னு தூக்கி வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ, கோயிலில் யாராவது மறந்து விட்டுட்டு போயிட்டாங்களோ குழந்தைய?
ஆமாம், இல்லை இல்லை இல்லை, அவங்க அம்மா அப்பாலாம் அங்கே உட்காந்துருக்காங்க. நான் ஜஸ்ட்டு தூக்கி வச்சுக்கலாம் அழகாக இருக்கே பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு தூக்கிட்டு வந்தேன்.
ஓ, அவங்க வீட்டிலேருந்து தூக்கிட்டு வரும்போதே உன் கலரில் ட்ரெஸ் போட்டு தூக்கிட்டு வந்திருக்காங்க. அப்படி இல்லை இந்த குழந்தைய தான் நம்ம தூக்க போகிறோம், நீ அந்த குழந்தை கலரில் ட்ரெஸ் போட்டு வந்தியா?
ம், கோ இன்ஸ்டன்ட்.
ஓ அப்படி, சரி சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆமாம், என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி என்ன இப்படி முப்பத்தி ரெண்டு பழம் தெரியிற மாதிரி சிரிச்சிட்டு இருக்கீங்க?
கோயிலுக்கு வந்திருக்கோம்ல, சாமி வரத்தை ரொம்ப அள்ளி கொடுத்துருச்சு. அதான் எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் சிரிச்சுக்கிட்டே யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஓ, பார்த்து கம்மியாகவே கொடுக்க சொல்லுங்கள். ரொம்ப அதிகமாக கொடுத்துட்டா வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் போயிட போகுது.
இல்லை இல்லை, அதுக்கெலாம் இடம் இருக்குது. சாமி கொடுத்த வரத்தை தூக்கிட்டு போகலாமா இல்லை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகலாமான்னு பார்க்குறேன்.
பேசுறது ஒன்றும் சரியில்லையே, என்ன நினச்சிக்கிட்டு பேசுது? நம்ம வேற தொக்க மாட்டியிருக்கோம் பாப்பாவோட. ஆனால் இதை பற்றி ரொம்ப நோண்டலை, சொன்னதை ஃபுல்லாக காமெடியாகவே எடுத்துகிட்டு பேசுது. என்ன சொல்ல வருதுன்னு தெரியலையே. எப்படியாவது எஸ்கேப் ஆகி போயிடணும்.
யார் பெத்த புள்ளமா ஒன்னா அம்மான்னு கூப்பிடுது?
ஏய் கம்முன்னு இருன்னா.
க்யூட் பேபி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இருங்க, அந்த பக்கம் வந்து கொஞ்சம். குட்டி பாப்பா இந்த ட்ரெஸ்ஸில் க்யூட்டாக இருக்கீங்க தெரியுமா?
Thank you.
பாரு, தங்கத்துக்கு தேங்க்யூலாம் சொல்ல தெரியுது.
ஏய் பேசாத, அவன்கிட்ட அஞ்சு நிமிஷம் பேசினாலே உளறிடுவோம். இவ வேற பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கா. திரும்படி இந்த பக்கம் நந்து.
அவகிட்ட சொல்லாதண்ணே.
ம் ம்
நிறைய வாங்கி வச்சிருக்கேன், கொடுத்துட்டு போகிறேன்னா போகிறப்ப.
ம் ம்
ஏய் என்ன ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்க? உங்கள் அம்மா கூப்பிட்றாங்க, பரவா போகலாம்.
ஆமாம்மா, அவங்க அம்மா கூப்பிடுவாங்க, கூப்பிட்டுட்டு போய் குழந்தைய அவங்க அம்மா கிட்டே விடு.
யாருன்னு தெரியாதவங்கள்ட்டலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான்ல உன்னை நான்.
பாப்பாக்கு தெரியும்.
தெரியுமா? எப்படி தெரியும்?
தெரியாது தெரியாது.
என்னடி வளர்ற?
ஒன்றும் இல்லை அம்மா, பொங்கல் வாழ்த்து சொல்ல தானே வந்தோம், நீ ஒழுங்கா அதை சொல்லு.
ம் நோஸ் கட் பண்ணதை பற்றியா இது?
ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பொங்கல் விஷஸ் பண்ணலான்னு தான் வந்தோம். அப்படியே பாப்பா கூட வந்து விஷ் பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். எல்லாருக்கும் பொங்கல் நேற்று சூப்பராக போயிருக்கும்னு நினைக்கிறேன். நேற்று எங்களால் வீடியோ போட முடியல, மன்னிச்சிருங்க.
ஆமாங்க, இசை அஜய்க்கு ரெண்டு பேருக்கும் நிறைய ஃபேன்ஸ் இருக்கீங்க. இசையை காமிங்க, ஒரு நாள் காமிக்கலனா கூட எங்களுக்கு அவங்கள பார்க்கணும் போல இருக்குது அப்படின்லாம் கேட்குறீங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அவர் அப்படிதாங்க பொறாமையில் பொங்குவார். நீங்கள் தொடர்ந்து என்னை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருங்க, அப்போ தான் அட்மின் டெய்லி என்னை காமிச்சிட்டு இருப்பாங்க, சரிங்களா?
அது சரி, வேறு யாரையும் காமிக்க வேணாம் பாரு.
இருக்கட்டும், என்னையும் குட்டி குட்டி கிளிப்ஸில் காட்டுவாங்க.
ஆமா ஆமா நானே.
என்னடா திடீர்னு இவங்க மூணு பேர் வந்து வீடியோ போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இதுக்கான ட்விஸ்ட்டு என்னன்னு சொல்லிட்டு காமிப்பாங்க. இதுக்கப்புறம் தாங்க ஸ்டோரி உங்களுக்கு சொல்லுவாங்க ஃப்ளாஷ்பேக்கில். நந்துவை எப்படி அஜய் தெரிஞ்சுக்கிட்டாரு, அஜய் வந்து நந்துவையும் இசையும் சேர்த்து ஏற்றுக்கிட்டாரா, அவங்க ஃபேமிலியில் எப்படி இவங்களை பற்றி சொன்னாங்க, அவங்க இவங்களை ஏற்றுக்கிட்டாங்களா அப்படின்ற ஸ்டோரிலாம் இதுக்கப்புறம் வரப்போகிற எபிசோடில் காமிப்பாங்க.
ஆமாங்க, நாங்கள் நந்துக்குட்டி இல்லாமலே இன்றைக்கி வீடியோ போட்டிருப்போம். இருந்தாலும் நந்துக்குட்டி இதுக்கப்புறம் எங்கள் லைஃப்பில் வரணுன்றதுனால தான் இன்றைக்கி நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நந்துக்குட்டியோடய வீடியோ போட்டுட்டோம்.
ஆமாங்க, இதுக்கப்புறம் நந்துக்குட்டியோட சேர்த்து தான் எங்கள் எல்லா வீடியோவுமே மோஸ்ட்லி வரும்.
உங்கள் எல்லாருக்கும் பொங்கல் விஷ் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் ஃபேமிலியாக வந்திருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஆமாங்க, எல்லாருமே நேற்று பொங்கல் செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி பொங்கல் செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருப்பீங்க ஒரு சில பேர். உங்கள் எல்லாருக்குமே தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ம் ஆமா, பாப்பாவும் சொல்லுவேன்.
சொல்லுடி தங்கம், நீ சொல்லாம்ல.
ம் பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
கியூட்டி பட்டு.
இந்த ஃபேமிலி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு அப்படியே கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. ஓரளவு எங்களால் காமிக்க முடிஞ்ச பேர்ஸை காமிச்சிட்டோம்.
மீதி பேர் எல்லாருமே இதுக்கப்புறம் வர எபிசோட்ஸில் வருவாங்க, சரிங்களா? நம்மளுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆனால் ஒரு சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலும் வீடியோ பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.
இதுக்கப்புறம் எங்கள் காம்பினேஷன் நம்ம நந்துக்குட்டியோட தான் வரும். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.
ஓகேங்க, பாய்.
ம் ஓகே பாய், நான் நாளைக்கா வரேன்.